முத்தமிழுக்கு முதல் வணக்கம். அத்தமிழை அயல் நாட்டில் வளர்க்கும் ஆன்றோர்க்கும் சான்றோருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். என்னை போன்ற மாணவ மணிகளுக்கு என் அன்பு வணக்கம். என் பேர் மகிழிசை கணேசன். நான் ஆஸ்டின் தமிழ் பள்ளியில் நான்காவது நிலையில் பயில்கிறேன். இன்று நான் முதுமொழி காஞ்சியிலிருந்து ஒரு பாடலையும் அதன் கருத்துகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்நூல் பதினெட்டு நூல்களின் தொகுப்பான பதினெண்கீழ்கணக்கு நூல்களில் மிகச் சிறியது. இந்நூலை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். இந்நூலுள் பத்து பத்துக்களும் ஒவ்வொரு பத்திலும் பத்து முதுமொழிகளும் உள்ளன. அவை சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பெத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து மற்றும் தண்டா பத்து. ஒவ்வொரு செய்யுளின் முதலடியும் ஆகழி உலகத்து மக்கட்கு எல்லாம் என்ற தரவு அடியில் தொடங்குகின்றமையால் இந்நூல் நூறு குறள் வெண் செந்துறையால் ஆனது எனலாம். காஞ்சி என்பது மகளிர் இடையில் அணியும் ஒரு வகை அணிகல கோவையையும் குறிக்கும். பல மணிகள் கோத்த காஞ்சி அணி போல முதுமொழிகள் பல கோத்த நூல் முதுமொழி காஞ்சி எனவும் கூறுவர். அதில் இன்று நான் எடுத்துக்கொண்டது சிறந்த பத்து. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓதலை சிறந்தன்றொழுக்க முடைமை. நிறைந்த ஓசையுடைய கடல் சூழ்ந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஒழுக்கத்துடன் இருப்பது கற்றலை விட சிறந்ததாகும். இதனையே ஔவையார் தனது கொன்றை வேந்தனில் ஓதலை நன்றே வேதியர் ஒழுக்கம் என்று பாடியுள்ளார். ஒழுக்கம் கல்வியை விட முதன்மையானது. பெற்றோர்கள் குழந்தைகளின் திறமைகளை வளர்ப்பதுடன் அவர்களுக்கு ஒழுக்க நெறிகளையும் கற்றுத்தர வேண்டும். காதலை சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். பிறர் அன்பை பாராட்டும்படி நடத்தலை விட பிறர் அஞ்சி நடக்கத்தக்க நன்மதிப்பு சிறந்தது. அதாவது மற்றவர்கள் நம்மீது அன்பு செலுத்துவதை காட்டிலும் நம் செய்கையால் நம்மை மதித்தல் சிறந்தது. மேதையே சிறந்தன்று கற்றது மறவாமை. புதிதாக ஒன்றை அறிந்து கொள்வதை விட கற்றதை நினைவில் வைத்திருப்பது மேலானது. இந்நாளிலும் கற்றது மறவாமையினை வலியுறுத்தும் வண்ணம் தேர்வுகள் கல்வித்துறையில் இன்றியமையா இடம் வகிக்கின்றன. வன்மையே சிறந்தன்று வாய்மையுடைமை. செல்வத்தை விட சிறப்புடையது வாய்மை. அதாவது எந்த சூழலிலும் நாம் உண்மை பேசுவதே சிறந்த பண்பு.
இதை வள்ளுவரும் யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நில்ல பிற என்று வாய்மையின் சிறப்பை கூறியுள்ளார். இளமை சிறந்தன்று மெய்ப்பிணியின்மை, நோயில்லாமல் இருத்தல் இளமையினும் சிறப்பானது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என மூதுரை நோயில்லாத வாழ்வை போற்றுகிறது. நம்மிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் நம்மால் நாம் ஆரோக்கியத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. நலனுடைமையின் நாணம் சிறந்தன்று. நம் அழகை காட்டிலும் தவறான செயல்களை செய்ய நாணுவது சிறந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. உயர் குலத்தோர் என்ற பெருமையை விட உயர் கல்வியுடையவர் என்ற பெருமை சிறந்தது. கற்றலிற் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. ஒருவர் தான் கற்பது போதாது, கற்றவர்களை போற்றி வழிபடுதல் சிறந்தது. செற்றாரை செர்த்தலிற் செய்கை சிறந்தன்று. பகைவரை தண்டித்தலை விட அவர்களை விட தம்மை உயர்ந்தவராக்கி காட்டுவது சிறந்தது. முற்பெருகளிற்பின் சிறுகாமை சிறந்தன்று. ஒருவர் ஆரவாரமாக வாழ்ந்து செல்வம் இருந்தளவிலிருந்து அழிந்து போவதை விட எப்பொழுதும் நிலையாக வாழ்வதே சிறந்தது. இந்த சிறந்த பத்து பாடல்களின் வாயிலாக ஆசிரியர் ஒழுக்கம், கல்வி, செல்வம், வாய்மை, உடல் நலம், தற்காத்தல் ஆகிய வாழ்க்கையின் பல்வேறு தேவைகளையும் அவற்றின் சிறப்புகளையும் விளக்கியுள்ளார். இந்த பண்புகளை கடைபிடித்தால் ஒரு சிறந்த வாழ்க்கை அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.